இரவின் இனிய கீதங்கள், செப்டம்பர் -16. பிள்ளைகளே, நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்துக் கொள்வீர்களாக. 1 யோவான் 5வது அதிகாரம் 21வது வசனம். தீமை கபடமானது. ஒவ்வொரு பிரிவினை வழிகளும் தெய்வீக நெறியிலிருந்து பிரிகின்ற ஒவ்வொரு பிரிவினையும் நீதியிலிருந்து ஓரளவு பிரிந்து போகிறதை நாம் ஆரம்பத்தில் அறிய முடியாததாயிருக்கிறது. கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிருப்பது மட்டும் பாதுகாப்பான முயற்சி என்று அதை நாடி செல்ல கற்றுக்கொள்வோமாக. நமக்கு தெய்வீக நிச்சயத்தால் என்ன குறிக்கப்பட்டிருக்கிறதோ அதை பெற்று சந்தோஷப்படவும், மனித ஆசைக்கு திருப்தி அளிக்கும் வகையில் என்ன வந்தாலும் நாம் விரும்புகிற எது கிடைத்தாலும் அவருடைய சித்தத்துக்கு எதிரானதாய் இருந்தால் அதை வெறுக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். தற்போது இருக்கிற அபூர்ண நிலையில் நம்முடைய தீர்மானங்கள் எல்லாம் விழுதலுக்குள்ளாகவும் நமது அறிவு அபூர்ண நிலையிலும் இருப்பதால் இதை பயன்படுத்தி சாத்தான் ஒளியை இருளாகவும் இருளை ஒளியாகவும் வைப்பான். கிறிஸ்து இயேசுவில் புதிய சிருஷ்டியாக இருக்க வேண்டுமானால் நம்முடைய பேராசைகளை எல்லாம் குறைத்து கொள்ள வேண்டும். தேவ சித்தத்துக்குள்ளும் கிறிஸ்துவுக்குள்ளும் நம்முடைய ஒவ்வொரு சிந்தனையையும் சிறைப்படுத்தி கீழ்ப்படுத்த வேண்டும். இதுவே நமக்கு பாதுகாப்பானது. ரீபிரிண்ட் 3386.
இந்த ஆழமான ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் 1 யோவான் 5:4-21 வசனத்தை அடிப்படையா வச்ச ஒரு சிந்தனை. சிறு பிள்ளைகளே, விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்துக்கொள்ளுங்கள், இந்த வசனம் தான். இது மறுபதிப்பு 3386ல இருக்கு. பொதுவா இந்த மாதிரி விளக்கங்கள் தேவ சித்தத்துக்கு முழுசா சரணடைறது பத்தி அதிகம் பேசும் இல்லையா?
ஆமா, கரெக்ட். அந்த மாதிரி ஒரு பார்வை தான் இதுலயும் இருக்கு.
சரி, இந்த ஆய்வுல நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த குறிப்பிட்ட ஆதாரம் சில மறைஞ்சிருக்கிற ஆபத்துகளை பத்தி என்ன சொல்லுதுன்னு ஆழமா பார்க்கணும். குறிப்பா விக்கிரகங்கள் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பரந்த அர்த்தம் இருக்கு, அப்புறம் லட்சியம் எப்படி இதுல ஒரு சிக்கலான பாத்திரத்தை வகுக்குதுன்னு பார்க்கலாம்.
நிச்சயமா.
சரி, ஆரம்பிக்கலாமா? இந்த வசனம் சொல்லுது, விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்து கொள்ளுங்கன்னு. இது சும்மா நேரடியா சிலைகளை மட்டும் குறிக்கலைங்கிறது நல்லா தெரியுது. அப்போ இன்னைக்கு உலகத்துல நமக்கே தெரியாம தேவனை விட எதற்கெல்லாம் நாம முன்னுரிமை கொடுக்கிறோம், இந்த ஆதாரம் இது எப்படி பாக்குது?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி.
பாருங்க, இந்த ஆதாரம் விக்கிரகங்களுங்கிறத நம்ம வணங்குற பொருள்களை மட்டும் பார்க்கல, அதையும் தாண்டி தேவனுடைய வழிகாட்டுதலுக்கு மேல நம்ம வாழ்க்கையில எது முதலிடம் பிடிக்குதோ அது எல்லாமே விக்கிரகம்தான் அப்படின்னு சொல்லுது. அது நம்ம வேலையா இருக்கலாம், பணமா இருக்கலாம், உறவுகளா இருக்கலாம், ஏன் சில சமயம் நல்ல நோக்கங்களா கூட இருக்கலாம். இதுல இருக்கிற அந்த நுட்பமான ஆபத்தை தான் இந்த சிந்தனை அடிகோடிட்டு காட்டுது.
ஆமா, அந்த நுட்பமான ஆபத்து, அதை கவனிக்கணும். ஏன்னா பெரிய தப்புகளை நாம சுலபமா கண்டுபிடிச்சிருவோம். ஆனா சின்ன விலகல்கள் கூட இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி நம்மள மெதுவா ஆனா நிச்சயமா தேவனுடைய பாதையிலிருந்து ரொம்ப தூரம் கொண்டு போயிடும் இல்லையா? இது எப்படி நடக்குது?
இங்கதான் மனுஷனோட அபூரணத்தை பத்தி இந்த ஆதாரம் பேசுது. நம்மளோட நியாய தீர்ப்பு முழுசா இல்ல, நம்ம அறிவுல குறைபாடு இருக்கு. இதனால நாம சுலபமா தப்பான முடிவுகளுக்கு போயிட வாய்ப்பு இருக்கு. அதோட சாத்தானோட வஞ்சகமான பாத்திரத்தையும் இந்த சிந்தனை சுட்டி காட்டுது. அதாவது அவன் தீமைய நன்மையா காட்டுவான், சுயநலத்தையே நியாயமா தோன்ற வைப்பான், இப்படி நம்மள ஏமாத்த முயற்சி செய்வான்னு இந்த பார்வை சொல்லுது. உதாரணத்துக்கு ஒரு லட்சியத்தை அடையறதுக்கு சில சமரசம் செஞ்சுக்கிறது தேவைதான் தோணலாம். ஆனா இந்த ஆதாரத்தின்படி அது கூட ஒரு வஞ்சகமா இருக்கலாம்.
ஓஹோ, இது நேரடியா லட்சியம்ங்கிற விஷயத்துக்கே நம்மளை கொண்டு வருது. இந்த ஆதாரம் லட்சியத்தை ஒரு ஆபத்தான விஷயம்னு சொல்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா பொதுவா லட்சியம்ங்கிறது நல்ல விஷயமா ஊக்குவிக்கப்படுற ஒண்ணு தானே. முன்னேறணும், சாதிக்கணுங்கிற எண்ணம் எப்படி ஆபத்தா இருக்க முடியும்?
நீங்க சொல்றது சரிதான். இது இன்னைக்கு உலக பார்வைக்கு கொஞ்சம் முரணா தெரியலாம். இங்கேதான் இந்த ஆதாரத்தோட முக்கியமான வேறுபாடு தெரியுது. இது லட்சியமே தப்புன்னு சொல்லல, ஆனா நம்மளோட அபூர்ண நிலையில சுயநலத்தால தூண்டப்படுற லட்சியம் இருக்கு இல்லையா, அது தேவனுடைய சித்தத்துக்கு எதிரா நம்மள ரொம்ப சுலபமா கொண்டு போய் நிறுத்திடுங்கிற எச்சரிக்குது. அது பார்க்க எவ்ளோ நல்லதா தெரிஞ்சாலும் சரி, எவ்ளோ நியாயமா பட்டாலும் சரி, தேவனுடைய குறிப்பிட்ட சித்தத்துக்கு பதிலா நம்ம சொந்த விருப்பங்களை தொடர்றது ஆபத்தானதுன்னு இந்த விளக்கம் சொல்லுது.
புரியுது. அப்போ சரியான பாதை எதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது? லட்சியமே வச்சுக்க கூடாதா?
அப்படிலாம் இல்ல. மாறா லட்சியத்தோட ஆதாரம் அதோட மூலம் எதுவா இருக்கணும்னு சொல்லுது. நம்ம சுய விருப்பத்துக்கு பதிலா கர்த்தர் மேல முழு நம்பிக்கை வைக்கணும். அவரோட வழி நடத்துதலையும் நமக்காக அவர் வச்சிருக்கிற ஏற்பாடுகளையும் முழுசா ஏத்துக்கிறது தான் பாதுகாப்பான வழின்னு இந்த சிந்தனை சொல்லுது. ஒருவேளை அது நம்ம லட்சியங்களுக்கு திருப்தி கொடுக்காம இருக்கலாம், இல்ல கஷ்டமா தெரியலாம். ஆனா தேவனுடைய சித்தத்துக்கு மாறான எதையும் மறுக்கிறது ரொம்ப அவசியம்னு சொல்லுது. ஒவ்வொரு எண்ணமும் கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். இந்த நிலையை அடைய முயற்சி செய்யணும். அதுதான் இலக்கு.
அப்போ இது சும்மா ஒரு அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல, ஒரு முழுமையான மாற்றம் தேவைப்படுது இல்லையா?
நிச்சயமா, கண்டிப்பா. இந்த ஆதாரம் நம்மள கிறிஸ்து இயேசுவுக்குள் புதிய சிருஷ்டிகளாக மாறச் சொல்லுது. இந்த புதிய சிருஷ்டிங்கிறது சும்மா ஒரு பேர் இல்ல. இந்த விளக்கத்தின்படி பார்த்தா இது நம்ம நோக்கங்கள்ல, நம்ம முன்னுரிமைகள்ல, நம்ம சிந்தனை முறையில எல்லாத்துலயும் ஒரு அடிப்படை மாற்றத்தை குறிக்குது. சுயமா இயங்குற இலக்குகளை விட்டுட்டு கிறிஸ்துவோட நோக்கத்தோட நம்மள முழுசா இணைச்சுக்கிற ஒரு வாழ்க்கை முறைக்கு மாறணும்.
சரி, அப்போ இந்த ஆழமான ஆய்விலிருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான செய்தி என்ன, சுருக்கமா சொன்னா?
கண்டிப்பா. இந்த ஆதாரம் ரெண்டு முக்கியமான எச்சரிக்கைகளை கொடுக்குது. ஒன்னு, நம்ம வாழ்க்கையில மறைஞ்சிருக்கிற நுட்பமான விக்கிரகங்கள், அதாவது தேவனை விட நாம முக்கியத்துவம் கொடுக்கிற எதுவா வேணா இருக்கலாம், அத பத்தி கவனமா இருக்கணும். ரெண்டாவது, சுயமா நாம உருவாக்கிக்கிற லட்சியத்தோட ஆபத்துகள். அது பார்க்க எவ்ளோ நல்லதா தெரிஞ்சாலும் சரி, இதுக்கு பதிலா தேவனுடைய சித்தத்தின் மேல முழு நம்பிக்கை வச்சு நம்ம எண்ணங்களையும் செயல்களையும் அவருடைய வழிநடத்துதலுக்கு கீழ்ப்படுத்துறது தான் ஆன்மீக பாதுகாப்புக்கு வழின்னு சொல்லுது.
இதுல இருந்து ஒரு கேள்வி வருது. இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி கிறிஸ்துவ இயேசுவுக்குள் புதிய சிருஷ்டிங்கிற அந்த கருத்தை நாம உண்மையாவே ஏத்துக்கிட்டா அது நடைமுறையில எப்படி வெளிப்படும்?
அதுதான் உங்களுக்காது ஒரு இறுதி சிந்தனை. உங்களை ஒரு புதிய சிருஷ்டியா, அதாவது தேவனுடைய நோக்கத்தோட இணைஞ்ச ஒருத்தரா நீங்க பாத்தீங்கன்னா, அது உங்களோட அன்றாட லட்சியங்கள், நீங்க மதிக்கிற விஷயங்கள், உங்க விக்கிரகங்கள், அப்புறம் நீங்க எடுக்கிற முடிவுகள், இதோடெல்லாம் உங்க உறவை அடிப்படையில எப்படி மாத்தும்? இது நீங்க தனியா யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு ஆழமான கேள்வி.
இந்த ஆழமான ஆய்வில் எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி.